வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக பொண்ணுங்க எல்லாரும் வந்து நம்ம தீ மிதித்தலில் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம காளியம்மா இதில் கறிக்கொட்டையாவி இந்த சாமுண்டேஸ்வரி எல்லா பிள்ளைகளையும் இழந்து போகணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறாங்க. அதுக்காக மஞ்சள் தண்ணியாக அவங்க ஊற்ற மேலே ஊற்றுவாங்க தீ மிதிக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கு முன்ன அதுக்குள்ள வந்து பெட்ரோலை கலந்து அவங்க தீயில காலை வச்ச உடனே பற்றி எரியணும். கடைசியில் இந்த குடும்பத்தால் தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இவங்க கும்பாபிஷேகத்தை நடத்த விடாமல் இருந்த தடங்களாக இருந்தது இந்த குடும்பம். அதனால தான் சாமி இவங்க மேலே ஆக்ரோஷமாக பழி வாங்கிடுச்சு அப்படின்னு வந்து பழியை உருட்டி தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு வந்து காளியம்மா ஒரு பெரிய திட்டத்தை போட்டு வச்சுருக்காங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பரபரப்பான கட்டத்தில் நம்ம முத்துவேலு வந்து மைதிலியை கடத்துறாங்க. மைதிலி வந்து ஐயோ என்னை விட்டுரு அப்படின்னு எல்லாம் சொன்னால் யாரும் வரமாட்டாங்க. அவன் ஊரில் இல்லை, அதான் அவங்க ரேவதியோட மாப்பிள்ளை ஊரில் இருந்தால் தானே உன்னை காப்பாற்ற வருவான், அதனால அவர் இல்லாத நேரம் தான் உன்னை கடத்திருக்கேன் அப்படின்னு வந்து கடத்துறாங்க. நம்ம ஜானகியம்மாவை அடித்து போட்டுட்டு கடத்துறாங்க. நம்ம ஜானகியம்மா கால் பண்ணி மாப்பிள்ளை மைதிலியை கடத்திட்டு போயிட்டாங்க, நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பதறி போகிறாங்க நம்ம ராஜா. எப்படியாவது வந்து இந்த முத்துவேலுக்கு அடி வெளுத்து இந்த மைதிலி பக்கம் வர விடாமல் பண்ணணும். இந்த முத்துவேலு ஏன் இப்படி பொம்பளை பொறுக்கியாட்டி இருக்கான், அவனை உண்டு இல்லை நீ பண்ணிடணும் அப்படின்னு வந்து அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா வந்து எப்படியாவது வந்து சாமுண்டேஸ்வரி பொண்ணுங்களெல்லாம் பறி கொடுக்கணும், இந்த தீ மிதித்தலில் பங்கேற்காங்களா அவங்கள கறிக்கொட்டையாக்கணும். கேட்டால் இந்த சாமி கும்பாபிஷேக கோயிலில் நடக்க விடாமல் பண்ணது சாமுண்டேஸ்வரிக்கு குடும்பம் தானே, அதனால ராஜசேதுபதியோட குடும்பத்துக்கு அதனால தான் இந்த பழி வந்திருக்கு, சாமி ஆக்ரோஷமாக இவங்கள பழி வாங்கிடுச்சு நீ அப்படின்னு வந்து பழியை உருட்டி தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறாங்க. அதோட நம்ம காளியம்மா வந்து மஞ்சள் தண்ணியை வந்து தீ மிதித்தலில் பங்கு பெறதுக்கு வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அந்த மஞ்சள் தண்ணிக்கு பதிலாக ஒரு ஆள்கிட்ட ரூபாயை கொடுத்து விட்டு அதில் பெட்ரோலை கலந்துருங்க, இதை ஊற்றி அவங்க மேலே ஊற்றி தானே தீ மிதிக்க விடுவாங்க, அந்த நேரத்தில் பற்றி எரியும் இந்த ராஜசேதுபதியோட பேத்திக அவளும் எரிஞ்சு கறிக்கொட்டையாகி சாமுண்டேஸ்வரி சாம்ராஜ்யமே அழிஞ்சு போகும், இதை என் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு வந்து காளியம்மா வந்து ஒரு பெரிய வசமான பிளானை போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ரோஹிணியை வந்து மயில் வந்து கூட்டு பேசுகிறாங்க. இந்தப்பா ரோஹிணி, உனக்கு இது தேவையா? இப்போ வயிற்றுல குழந்தையோடு இருக்க, அந்த நேரம் இந்த தீ மிதித்தல் எல்லாம் தேவையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, நான் எந்த வேண்டுதலுக்காக இந்த தீ மிதிக்கேன் தெரியுமா? ஏன்னா நம்மளுக்கு குழந்தை பிறக்கணும், அது நல்லபடியாக பிறக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய வந்து அம்மா ஏற்றுக்கிடணும், அவங்க தூக்கி வச்சு கொஞ்சணுங்க, அதுக்கு தான் இந்த தீ மிதிக்கிறேன், சாமி அருளால் அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா உன் இஷ்டப்படியே செய்துக்கோ அப்படின்னு வந்து மயிலை வந்து விட்டுறாங்க. இந்த சைடு நம்ம ரேவதி எப்படியாவது ராஜா மனசில் இடம் பிடிக்கணும், ராஜா வந்து எனக்கு நல்ல கணவராக என் கூட அவர் எனக்கு யாருக்காகவும் நான் ராஜாவை விட்டு கொடுக்க போகிறல, அவரை கண்ணுக்குள்ளே வச்சு பார்க்கணும், அதனால் இந்த தீயை மிதித்து அவருக்கு மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வேண்டுதலோடு வந்து தீயை மிதிக்க வந்து அவங்க கிளம்பிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா வந்து மஞ்சள் தண்ணி வந்து கலந்து ஊற்றுறதுக்கு இரு வருவாங்கல்ல அந்த பொண்ணுங்க நாலு பேரும், அவங்களுக்கு வந்து ஒரு வேட்டு அப்படின்னு வந்து ஒரு நபர்கிட்ட கொடுத்து பெட்ரோலை வாங்கி வச்சு அந்த தண்ணியில் கலத்தி வைக்கிறாங்க. உடனே வந்து இதை ஊற்றி பற்றி எரிஞ்சு என் கண்ணு முன்னாலே இந்த சாமுண்டேஸ்வரிக்கு பிள்ளைங்க கறிகொட்டை ஆகணும்னு காவல் இருக்காங்க காளியம்மா. அந்த சைடு நம்ம கார்த்தியை வந்து முத்துவேலை கண்டுபிடிச்சிறாங்க. மைதிலியை வந்து கடத்தின அந்த முத்துவேலை வெளுத்தெடுத்து அடித்து உடச்சி வந்து நம்ம மைதிலியை வந்து காப்பாற்றி ஜானகி அம்மாவிட்ட வந்து சொல்லிடுறாங்க ஃபோனில், இந்த பாருங்கம்மா நான் உங்கள் மருமகளை வந்து காப்பாற்றிட்டேன் அத்தை அப்படின்னு வந்து நீங்களே அவங்கக்கிட்ட பேசிக்கிடுங்க அப்படின்னு வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. நம்ம மைதிலியும் நம்ம மா இந்த கார்த்தி தம்பி கரெக்டான இடத்துல நேரத்தில் வந்து என்னை காப்பாற்றிட்டாரு அத்தை, இப்போ பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து தகவலை சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம ஒவ்வொருத்தராக வாங்கம்மா தீ மிதிக்கவங்க அவங்களுக்கு வந்து மஞ்சள் தண்ணியை ஊற்றிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து பெட்ரோல் இந்த ஊற்றின கலந்த தண்ணியை மாற்றி வச்சுருக்காங்களே, நான் ஒவ்வொருத்தருக்காக வந்து தண்ணியை ஊற்றி விட்றாங்க அந்த பூஜாரி. நம்ம ரேவதிக்கு, சுவாதிக்கு, ரோஹிணிக்கு, துர்காக்கு நாலு பேர்த்துக்கும் ஊற்றி விடுறாங்க. அதே நேரத்தில் ஒவ்வொருத்தராக அந்த குழிக்குள்ளே இறங்குங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செட் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம ராஜா வந்து மைதிலியை விட்டுக்கிட்டு இங்கே வராங்க. அவங்களுக்கு ஏதோ தப்பாக இருக்க, இந்த காளியம்மா எல்லாம் நிற்கிறத பார்த்தா கண்டிப்பாக இதில் எதையோ ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம காளியம்மாவின் முகத்திரையை அந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சி வெளுத்தெடுத்து, இதில் நீ வந்து பெட்ரோல் கலந்திருக்கியா, எப்படி இருக்கு உனக்கு, ஏன் இப்படிப்பட்ட அது பாவத்தை நீ செய்ய துணைனா உன் உன் முகத்திரையை நான் வந்து இப்போ கிழிக்கேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து ரேவதி, சுவாதி, நம்ம துர்கா, ரோஹிணி எல்லாத்தையும் வந்து காப்பாற்றிறாங்க. அதோட இதுக்கு காரணம் இந்த காளியம்மா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டத்தில் முகத்திரையை கிழிச்சி வெளுத்தெடுத்து இந்த ஊரிலே இவ இருக்கக்கூடாது, இவ இப்போவே இங்கேருந்து போகணும் அப்படின்னு வந்து அந்த ஊரை விட்டு மக்களால் விரட்டி அடிக்கப்படுறாங்கங்க காளியம்மா.